வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வேலன் மாட்டுங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னென்ன ரொம்ப வந்து சோகமாக இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி ஆனந்தி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஆனந்திக்கிட்டே எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம். அப்போனா கார்த்தி வந்து இப்படியெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டான், கார்த்திக்கு பின்னாடி திட்டம் போட்டு கொடுத்தது யாராக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து கேஷுவலாக வந்து வெளியில் போகலான்ட்டு இருக்காங்க. ஜானகி வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க சுமதியோட ஃபோனில். இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே வந்து அத்தை நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து வள்ளியும் வேலனையும் வந்து சேர்த்து வைக்கணும்,
உங்களையே பழி வாங்கணும்னு நினச்சி அவன் வந்து யோசிச்சிட்ருக்கா, தயவு செஞ்சு பார்த்துக்கங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, நான் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் வள்ளியையும் வேலனையும் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அது என்னால் 100% வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு முடிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் பார்த்துக்கிறேன். வேதநாயகி மட்டும் வெளியில் வந்து போயிட்டுருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து டிரைவர் வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டணும்னு வந்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. என்னையா நிப்பாட்டும் போது சொல்ல மாட்டியா? இல்லைம்மா, ஆப்போசிட்டில் பாருங்கள் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே ஜானகி வந்து பார்த்துட்றாங்க. இவன் என்ன நம்மளை பார்த்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, இப்போல்லாம் நம்மளை பார்த்தா வந்து அப்படியே வந்து பயப்படுவாளே அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து கோவமாகவே நம்ம இறங்குவோம். நம்ம இறங்கி அவளை வந்து பயமுறுத்தி வச்சிடணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டு கேவலமாக இந்த யோசிச்சுட்டு அப்படியே வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏய் வேதநாயகி, நீ யாருன்னு யார் முன்னாடி மோதுறேன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா? நான் பேசுகிறதான் முன்கூட்டி பேசிட்டா என்ன ஆகுறது? நான் உன் வாழ்க்கையே வந்து உன்கிட்டேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். உன்னை பற்றி எல்லா விஷயமும் தெரியும்டி. அந்த ஜானகி வந்து எங்கேயோ போயிட்டா, இது புது ஜானகி வந்திருக்கிறது. நான் யாருன்னு தெரியாமல் பேசுகிற. என் பொண்ணு வாழ்க்கைக்காக மட்டும்தான் தான் வந்து அந்த வீட்டை விட்டே வந்தேன். நானும் என் புருஷனும் வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே வந்து நீ தான். ஆனால் இந்த வாட்டி என் பொண்ணுக்காக நான் வந்து நிற்கிறேன்டி. உன்னால் ஆக வேண்டியதெல்லாம் பாரு. ரஞ்சித்துக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறியா? என் பொண்ணோட வாழ்க்கையை எனக்கு எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும்னு அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. பழசெல்லாம் மறந்துட்டு பேசுகிற, நீ பழசை பற்றியே பேசிகிட்டு இருக்க. நான் புதுசாக ஆலமரம் மாதிரி வளர்ந்து வந்து நிற்கிறேன். எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை. நீ யார், எப்பேற்பட்டவன், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனால் அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன் என்ன நடக்கும் தெரியுமான்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து உள்ளுக்குள்ளே வந்து பயப்படுறாங்க. என்ன இவ நம்மளே வந்து பந்தாடிக்கிட்டு இருக்கா, நிச்சயம் வந்து ரஞ்சித் கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விட மாட்டா. நம்ம வேலனை மட்டும் இல்லை, இவளையும் வந்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து எந்த நேரத்துலையாவது கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. நீ என்ன வேணாலும் மனக்கோட்டையை பண்ணி வச்சு இருக்கலாம், ஆனால் அது நடக்க நான் விட மாட்டேன். என் பொண்ணுக்கும் என் பொண்ணு விருப்பப்பட்ட மாப்பிள்ளைக்கும் தான் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி சவால் விட்றாங்க நம்ம ஜானகி அம்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.